தமிழக வெற்றிக் கழகத்துடைய ஓராண்டு நிறைவு விழா, அதாவது இரண்டாம் ஆண்டு துவக்க விழா அண்மையில மிக பிரம்மாண்டமாக நடந்தது. இந்த விழா பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்துல நடைபெற்றது. இந்த விழாவில் Thalapathy Vijay அவர்களை தாண்டி பல முக்கிய பிரபலங்களுமே கலந்து கொண்டாங்க. அப்போது மேடையில பேசிய Thalapathy Vijay அவர்கள் கலகலப்புடனும் பல முக்கியமான விஷயங்களை பற்றி பேசியிருந்தார். அதுல ஒன்றுதான் சீமான் அவர்களை நக்கல் அடித்தது. What bro it's very wrong bro அப்படின்னு சொன்ன இந்த வசனம் பார்த்தீங்கன்னா அதனை அடுத்து சமூக வலைத்தளங்கள்ல வைரலுமே ஆச்சு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு நாட்களாகவே சீமான் அவர்களை பற்றிய பல விஷயங்கள் சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகி கொண்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சி அழிவை நோக்கி பயணிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். சோ அந்த மாதிரி நிலைதான் தற்போது இருந்துட்டு இருக்கு. சோ இந்த வேளையில தமிழக அரசியல் களத்துல மற்றும் ஒரு மாசான தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது தற்போது ஆளும் கட்சியான திமுக அடுத்து தவெக ஆகிய ரெண்டு கட்சிகளை பற்றிய பேச்சு தான் சோசியல் மீடியாக்கள்ல அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு தான் ஆதரவுகளுமே அதிகமாக இருந்த வண்ணம் இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தற்போது தவெக கட்சிக்கு ஆதரவாக சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் இணைய உள்ளதாக ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம திமுக தரப்புல உள்ள பலருக்கும் இது அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. கடந்த மூன்று அல்லது நான்கு வருடங்களாகவே திமுகவிற்கு ஒரு சில ஆதரவுகளை சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் செய்து வந்தாரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இவர் சட்டென தவெக பக்கம் தாவியது பலருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. கூடிய விரைவிலேயே இதனை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவுமே இருக்காங்க. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.